Hello viewers, LifeStyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 30ஆம் தேதி. ஜூன் 30ஆம் தேதி என்ன, அதாவது பொது மன்னிப்பு வந்து 3 மாதம் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதம் 17ஆம் தேதியோட முடியக்கூடிய பொது மன்னிப்பு எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த மாதம் லாஸ்ட் வரையும் வச்சுக்கோங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது இன்னையோட முடியுது. நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான செக்கிங் இருக்குது. இது எந்த அளவுக்கு அப்படின்னா, இந்த செக்கிங்காக வேண்டி ஒவ்வொரு கவர்னரேட்லையும் செக் பாயிண்ட் வைக்க சொல்லியிருக்காங்க. இது போக இவங்க இது செக்கிங்காக வேண்டி தனி டீம் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால எந்த இடத்துலையும் இரவு நேரங்களில் மிட் நைட்டில் செக்கிங்கள் பரவலாக ஒவ்வொரு கவர்னரேட்லையும் செக் பாயிண்ட் வச்சு செக் பண்ணுவாங்க. இது போக அவங்க எந்த ஏரியா விருப்பப்படுறாங்களோ ஒவ்வொரு ஏரியாவாக கவர் பண்ணி ஒவ்வொரு ஸ்ட்ரீட் பை ஸ்ட்ரீட்டாக பில்டிங் பை பில்டிங்காக கூட வந்து செக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால உங்களுடைய இகாமா பிரச்சனை, சிவில் ஐடி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க உடனே சரி பண்ணிக்கிறீங்க. ரினியூவல் உங்களுக்கு வந்து ரொம்ப ரீசெண்டாக ரினியூவல் இருக்குது, பண்ண வேண்டியிருக்கு, இன்னும் 4 நாளில் முடிய போகுது, ஒரு வாரத்தில் முடிய போகுது அப்படின்னா அதை சரி பண்ணி உங்களுடைய சிவில் ஐடியை சரி பண்ணிக்கிறீங்க. அல்லது உங்களுக்கு இகாமா அடிச்சிட்டாங்க, எனக்கு இன்னும் இதில் அப்டேட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் அந்த பேப்பர் பிரிண்ட் அவுட் ஆகுது உங்கள் மந்தூப்டேருந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த செக்கிங்லேருந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த செக்கிங் டயத்தில் நீங்கள் என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் அவங்க கேட்கறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க, நேராக கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்த பேச்சு. அதனால இதில் கவனமாக இருந்துக்கிறீங்க. அடுத்து இந்த ஹாதிமிசாவில் இருக்கக்கூடியவங்க ஷூனில் மாறுறதுக்கு உண்டான அந்த மலஃபு அந்த இது நாள் வரைக்கும் அந்த லாக் பண்ணி இருந்ததை அந்த இதை வந்து லிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்குண்டான வாய்ப்புகளை 2 மாதத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான கானூனும் போடப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், என்ன மாதிரியான ப்ரொசீஜரு, அது இது வரைக்கும் அறிவிக்கப்படலை. மேபி நாளைக்கு கூட அறிவிக்கலாம். ஆனால் அது வரைக்கும் இப்போ இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் சரியாக இதுலேருந்து இன்னும் மாற்றப்படலை. அதுக்குண்டான முழு விவரங்கள் வரும்போது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அது வரைக்கும் உங்களுடைய அதுக்கு தகுந்த மாதிரியான கம்பெனிகளை ரெடி பண்ணி உங்களுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து அதே மாதிரி டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்லேருந்து 6th generation camera அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த கேமரா பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக உங்களுடைய அந்தந்த சிக்னலில் இந்த இடத்துல எங்கெல்லாம் சில இடங்கள்ல இருக்கக்கூடிய கேமராக்களில் உங்களுடைய வாகனங்களில் நீங்கள் போகும்போது வாகனத்தில் உள்ளே இருக்கக்கூடிய நபர் ஃபோன் பேசிகிட்டு இருந்தால் கூட அதை ஜூம் பண்ணி அவங்க கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு கிளாரிட்டியான கேமரா வந்து அவங்க இப்போ நடைமுறையில் கொண்டு வந்திருக்காங்க. அது மூலமாக அவங்க மானிட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் எங்கே உங்களை வந்து வண்டிகளோ வாகனங்களோ போலீஸ் வாகனங்களோ வந்து நின்று கண்காணிக்க மாட்டாங்க. அந்த மானிட்டர் ரூம்ல இருந்து அவங்க வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. எந்த சமயங்களில் நீங்கள் வந்து வயலேஷன் பண்ணுறீங்களோ, மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாலும் சரி, சீட் பெல்ட் போடல அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரியான அதே மாதிரி நீங்கள் வண்டிகளை வந்து இந்த கிறக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வாட்ச் பண்ணிட்டு அதுக்குண்டான ஃபைன்கள் வந்து உடனே அந்த வெஹிக்கிள் எந்த நம்பரில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோ யார் பேரில் அவங்களுக்கு மெசேஜாக போயிடும். இந்த மாதிரி அதை வந்து வாட்ச் பண்ணிட்டு வந்துட்டே இருக்காங்க. அதனால போக்குவரத்து நடைமுறைகளை, போக்குவரத்து சட்டத்திட்டங்களை கடைபிடிச்சு வண்டிகளை ஓட்டுங்க. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.